ஹலோ, ஓகேவா? ஹாய், ஹலோ, ஓகே. நான் ஐம் ரிதா. நான் இதில் அருண் சாரோட தங்கச்சியாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. இப்போது சாரோட 25th year செலிப்ரேஷனுக்கு வந்ததில் ரொம்ப பெருமையாக இருக்குது. I'm Malayali, so mistakes இருக்கும் தமிழ் பேசுகிறது, மன்னிச்சிடுங்க. என்ன? ஆ, ஓகே ஓகே. அப்போது எல்லாரும் பார்த்து போங்க. என்ன சொல்லணும்னு தெரியாது. ரொம்ப எக்ஸைட்டடாக ஹாப்பியாக இருக்குது. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். பாலா சாருடைய 25 ஆண்டுகள்ன்றது ஒரு பெரிய சாதனை. இந்த விழாவில் வணங்கானுடைய ஆடியோ லான்ச்லேயும் பாலா சாருடைய 25வது ஆண்டு விழாவிலையும் நான் கலந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா பாலா சார் எங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன். அவர்கிட்ட நான் ஒர்க் பண்ணலனாலும் அவர் எங்களுக்கு ஒரு மறைமுகமான ஒரு குருன்னு சொல்லலாம். அவரோட படங்கள் அத்தனையுமே ஒரு லைப்ரரி சொல்லலாம். ஸோ தமிழ் சினிமாவில் ஒரு புதிய கோணத்தில் இந்த படத்தை, ஒரு கதையை, திரைக்கதையை வடிவமைச்சதில் வந்து பாலா சார் வந்து ஒரு முக்கியமான பங்கு வச்சிருக்காரு. ஸோ அவருடைய ஃபங்க்ஷனில் கலந்துக்கல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you. Thank you.
Hello, ஓகேவா? ஹாய், ஹலோ, ஓகே. நான் ஐம் ரிதா. நான் இதில் அருண் சாரோட தங்கச்சியாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. இப்போது சாரோட 25th year செலிப்ரேஷனுக்கு வந்ததில் ரொம்ப பெருமையாக இருக்குது. I'm Malayali, so mistakes இருக்கும் தமிழ் பேசுகிறது, மன்னிச்சிடுங்க. என்ன? ஆ, ஓகே ஓகே. அப்போது எல்லாரும் பார்த்து போங்க. என்ன சொல்லணும்னு தெரியாது. ரொம்ப எக்ஸைட்டடாக ஹாப்பியாக இருக்குது. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். பாலா சாருடைய 25 ஆண்டுகள்ன்றது ஒரு பெரிய சாதனை. இந்த விழாவில் வணங்கானுடைய ஆடியோ லான்ச்லேயும் பாலா சாருடைய 25வது ஆண்டு விழாவிலையும் நான் கலந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா பாலா சார் எங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன். அவர்கிட்ட நான் ஒர்க் பண்ணலனாலும் அவர் எங்களுக்கு ஒரு மறைமுகமான ஒரு குருன்னு சொல்லலாம். அவரோட படங்கள் அத்தனையுமே ஒரு லைப்ரரி சொல்லலாம். ஸோ தமிழ் சினிமாவில் ஒரு புதிய கோணத்தில் இந்த படத்தை, ஒரு கதையை, திரைக்கதையை வடிவமைச்சதில் வந்து பாலா சார் வந்து ஒரு முக்கியமான பங்கு வச்சிருக்காரு. ஸோ அவருடைய ஃபங்க்ஷனில் கலந்துக்கல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you. Thank you.